வணக்கம் VM Talks நேயர்களே. நாமக்கல் மாவட்ட அரசியல்ல Rasipuram vs Thiruchengode பிரச்சனை இப்ப விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னு கேக்குறீங்களா? ராசிபுரம் தொகுதிக்கு கிடைக்கிற ராஜ மரியாதை நம்ம ஊருக்கு இல்லையங்கிறது தான் திருச்செங்கோடு மக்களுடைய பெரிய குமுறல். ஆதாரத்தோட பார்க்கலாமா? நம்பர் ஒன், திருச்செங்கோடுக்கு கிடைக்க வேண்டிய மாவட்ட தலைமை மருத்துவமனை ராசிபுரத்துக்கு போயிருச்சு. அதுக்கு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாயில பிரம்மாண்டமான கட்டிடம். ஆனா நம்ம திருச்செங்கோட்டுக்கு பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு இருபத்தி மூன்று கோடியில மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு இணையான மருத்துவமனை வந்திருக்கு. நம்பர் டூ, அங்க முப்பத்தேழு கோடி ரூபாயில மினி டைடல் பார்க் வருது. ஆனா இங்க நம்பர் த்ரீ, இதுதான் ஹைலைட். நம்ம திருச்செங்கோடு குமரமங்கலத்தை சேர்ந்த சென்னை மாகாணத்தின் முன்னாள் முதல்வர் டாக்டர் சுப்பராயன் அவருக்கு மணிமண்டபம் அமைக்கணும்னா அது நியாயமா எங்க வரணும்? நம்ம திருச்செங்கோட்டுல தானே. ஆனா அதையும் ராசிபுரத்துக்கே தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்படி எல்லாத்தையும் ராசிபுரத்துக்கே கொண்டு போனா எப்படி? இந்த ஆதங்கத்தை தான் திருச்செங்கோடு ஆஸ்பத்திரி கட்டிட திறப்பு விழாவில் நம்ம நாமக்கல் எம்பி மாதேஸ்வரன் அவர்களும் திமுக நிர்வாகிகளும் அமைச்சர் முன்னாடியே கொட்டி தீர்த்துட்டாங்க.
ஆட்சி அதிகாரங்கள் பெற்ற கிழக்கு மாவட்டத்திலே அங்கேதான் அந்த தலைமை மருத்துவமனை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய போராட்டம். இங்கே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திருச்செங்கோட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டம். இப்படி போராட்டங்களுக்கு இடையிலே அங்கே தலைமை மருத்துவமனையாக ராசிபுரத்தில் அறிவித்தாலும் அதற்கு நிகரான மருத்துவமனையை இங்கே கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் நம்முடைய அமைச்சர்களுடைய ஆலோசனையோடு இன்றைக்கு இங்கே வழங்கியிருக்கிறார்கள்.
இதுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் மழுப்பலான பதிலை சொல்லி சமாளிச்சிட்டார். திருச்செங்கோட்டுக்கு எளிதா கிடைக்க வேண்டிய திட்டங்களை கூட போராடித்தான் வாங்க வேண்டியிருக்கு. சொந்த ஊர் தலைவருக்கு இங்க மணிமண்டபம் இல்ல. இப்படி நம்ம ஊருக்கு வர வேண்டிய திட்டங்களை தடுப்பது ஏன்? இந்த ஓரவஞ்சனை நியாயமா மக்களே? உங்கள் கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் பல்வேறு தகவல்களுக்கு நம்ம விஎம் டாக்ஸை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.